மாதரம். தமிழக அரசுக்கு ஒரு அவசர வேண்டுகோள். ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் சிறையில் இருந்த சின்ன சாந்தன் உச்சநீதிமன்ற தீர்ப்பால் விடுதலை செய்யப்பட்டான். இருந்தாலும் அகதிகள் முகாமில் வைக்கிறேன்னு சொல்லிட்டு தமிழக அரசு பண்ணிச்சா தெரில, மத்திய அரசு பண்ணிச்சா தெரியல, அவனை கொண்ட திருச்சி சென்ட்ரல் ஜெயிலில் சிறப்பு அகதிகள் முகாம் அப்படின்னு சொல்லி ஜெயிலே வச்சுட்டாங்க திருப்பி. நான் போய் பத்து பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி பார்க்க போயிருந்தேன். நிறைய முருகனை பார்க்க போயிருந்தேன். என்னை பார்க்க விட மாட்டேன்ட்டாங்க. அப்புறம் என்ன என் முகாம் கத்திரிக்காய்னு வச்சுருக்கீங்க, அகதிகள் முகாம்னா நாங்கள் பார்க்கணுமில்ல, பார்க்க விட முடியாதுன்னா அது என்ன முகாம் அது அப்படின்னு சொல்லி அங்கே கத்தி கலாட்டா பண்ணிட்டு வந்தேன். அப்புறம் இங்கே ராஜாஜி ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டலில் சின்ன சாந்தன் இருந்தான். அங்கேயும் போய் பார்க்கலான்னு போனால் அங்கேயும் பார்க்க விட மாட்டேன்ட்டானுங்க. இப்போ அவன் செத்து போயிட்டான். நைட்டு ஒன்றரை மணிக்கு செத்துருக்கான். இன்னும் பாடியை அவங்க அந்த அவன் தம்பிக்கிட்ட கொடுத்து அந்த அம்மா இன்னும் கொஞ்ச நேரமாக வச்சாலட்டும், கொன்னவனெல்லாம் விட்டுருங்க, சதிகாரம்லாம் வெளியே இருக்கான். நான் திருப்பி திருப்பி சொல்லிகிட்டு இருக்கேன், சதிகாரம் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். அந்த சதிகாரம்லாம் தொட துப்பு இல்லாத நாய்ங்களுக்கு எதுக்கு நீங்கள் அவன் அவன் பாடி இன்னும் வச்சுக்கிட்டு இருக்கீங்க போஸ்ட்மார்ட்டம் பண்ணாமல்? உடனடியாக போஸ்ட்மார்ட்டம் பண்ணோம், ஒன்றும் பண்ண வேண்டாம், ஒரு ஒன்றையும் பண்ண வேண்டாம். எங்கே எஃப்ஐஆர் யார் கொடுப்பா, எதுக்கு போ போஸ்ட்மார்ட்டம்? பாடியை உடனே கொடுத்து அனுப்புங்க, உடனடியாக கொடுத்து அனுப்புங்க அவனை. அவன் இலங்கையை கொண்டு போட்டேன் அந்த பாடியை. ஜெய்ஹிந்த்.